மீனாவை கொடுமைப்படுத்தின விஜயாவை அடிக்கிறதுக்கு கை ஓங்கின முத்து, சகுனி வேலையை பார்த்த அருண், இந்த மாதிரி இன்னைக்கான Siragadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ரோஹிணி பற்றின ரகசியங்களும் வெளிவரலை. முத்துவும் மீனாவும் முன்னேறாமல் அந்த வீட்டில் இன்னமும் எடுபடு வேலை தான் பார்த்துக்கிட்டு வராங்க இந்த சீரியலில். இதில் கிறிஷ் பற்றின விஷயம் எப்போதான் எல்லாருக்கும் தெரிய வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட இருந்த எல்லாருக்குமே ஏமாற்றம் தான் கிடச்சிட்டு வருது. என்னதான் பிரச்சனை வந்தாலும் அதுலேருந்து நான் ஈஸியாக எஸ்கேப் ஆகிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கிரிமினல் வேலையை பார்த்துட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் கிறிஷ் படிக்கிற ஸ்கூலுக்கு மனோஜ் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ண ரோகிணி சதி வேலையை பார்த்தாங்க. அத்தோட மனோஜோட நண்பர் அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஃபோட்டோக்களை எடுத்ததை மனோஜ் கிட்ட கொடுக்குறாரு. அதையும் மனோஜ் பார்த்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரோகிணி ஃபோட்டோக்களை வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறமா அதில் கிறிஷ் இருக்கிற ஃபோட்டோவை மட்டும் தனியாக எடுத்துட்டு யாருக்கும் தெரியாமல் அதை கிழிச்சிடுறாங்க. அண்ட் அடுத்ததாக அருண் சீதா கிட்ட முத்துவை பற்றி தப்பாக சொல்லி சீதாவுக்கும் மீனாவுக்கும் இடையில பிரச்சனை ஏற்படுத்துகிற விதமாக சகுனி வேலையை பார்த்துட்டாரு. இதனால சீதா அருண் சொல்கிறத அப்படியே நம்பி கோவமாக மீனாவுக்கு கால் பண்ணி தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. ஸோ அந்த வகையில் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே விரிசல் வரப்போகுது. அண்ட் இதை தொடர்ந்து விஜயா பார்த்தீங்கன்னா என்ன சமையல் இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி அடுப்பங்கரையில் போயிட்டு பார்க்குறாங்க. அப்போது சமைச்ச சாப்பாடு எதுவுமே இல்லாததுனால தூங்கிக்கிட்டு இருக்கிற மீனா மேலே கோவப்பட்டு தண்ணியை தூக்கி ஊற்றிடுறாங்க. இதை பார்த்து கோவப்பட்ட முத்து விஜயாவை அடிக்கிறதுக்கே கை ஓங்குறாரு. ஆனாலும் அம்மாவாய் போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கோவமாக சண்டை போட்டுட்டு போயிடுறாரு. இருந்தாலும் வீட்டை விட்டு போகாமல் அந்த வீட்டிலேயே தான் இருக்கிறதுனால தான் முத்துவுக்கும் மீனாவுக்கும் மதிப்பும் மரியாதையும் இல்லாமல் மீனா வேலைக்காரியாகவே இருக்கும்படியான ஒரு நிலைமை வந்துட்டு இருந்துட்டு வருது. ஸோ இனி இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அண்ட் மீனா வந்துட்டு என்ன பண்ணாலுமே சகிச்சுக்கிட்டு அந்த வீட்டிலே இருக்கிறது சரியா? அண்ட் தன்னுடைய மனைவிக்கு இவ்வளோ அவமானங்கள் ஏற்படும் போதும் முத்து பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு போகிறது சரியா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர்.